வசு, என்ன பண்ணிட்டு இருக்காமா?
மாம்பழம் எடுத்து இதுல போட்டிருக்கேன்.
யார் மாம்பழம்? யார் மரத்து மாம்பழம் இது?
இது பெரியம்மா மரத்துல மாம்பழம்.
பெரியம்மா யாருக்கு மாம்பழம் தரா?
எனக்கும் பாப்பாக்கும்.
எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
உங்களுக்கு இது நீ படிக்கல, அதனால மாம்பழம் தெரியாது.
அண்ணா, அண்ணா, உழுது பாரு, உழுது பாரு. ஆ, இந்தா இதில் போடு. அது நிறைஞ்சிட்டுல. ஆ, இதில் போடு. வசு அழகா பறக்கி பறக்கி போடுறாள.
கிறுக்கு. அழகா குடல கிறுக்கு.
லேங்கலாம ஒரு பெரிய மொட்டை பையன்.
என்னோட படியில படியில ஒழுங்கா.
மண்டையில போறது.
அப்புறம் அப்பா அழகா பறிக்கிறாங்க பாரு.
ஒழுங்கா மேலே ஏறாம கீழே இறங்கி படி. இங்க இருந்து அங்க இருந்து.
வசு, நீ இவ்வளோ மாம்பழத்தையும் தனியாக சாப்பிட்ருவியா?
இல்ல, மனக்கும் அப்பாக்கும் பாப்பாக்கும் கொடுப்பேன்.
குடுப்பியா?
அப்போ பெரியம்மாக்கும்.
இப்போ உனக்கே கிடையாது முத.
எனக்கும் வேணும்.
இது இந்த என்ன பெரியம்மா தாரா? எந்த பெரியம்மா? பெரியம்மா பேர் என்னது?
அந்த பெரியம்மா.
சுபா பெரியம்மா.
சுபா பெரியம்மா.
ஏ, அதுக்கு அடிக்க போற இருக்கு.
கிறுக்கு, கடிக்காத. இருக்கு.
நீ எடு, இன்னொன்று இருக்கு பாரு, டப்புன்னு எடு.
டக்குன்னு எடு.
பாப்பா நவுடா அம்மா, கச்சி வெட்டிடுறோம்.
வசு, வெளியே விழுந்துட்டு போய் பறிக்கிட்டு வா போ. ஓடு, ஓடு. வெளியே விழுந்துட்டு ஓடு.
இப்படி பண்ணி வச்சிருக்க.
இறங்கி போடு டப்புன்னு.
யார் யார்?
வசு, போதுமா மாம்பழம்?
வேணும்.
எல்லா மாம்பழத்தையும் ஒரேடியா தின்றுவியா நீ?
உனக்கும் அப்பாக்கும் பாப்பாக்கும்.
சரி, போதும்ல, இவ்வளோ மாம்பழம் போதும்ல, போதும்னு சொல்லிடு அப்பாட்ட.
அப்பா, என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன பேசுறியா?
என்ன வேணும்? இருக்கு வேற.